இருநூறாம் ஆண்டை ஒட்டி வள்ளலார் இருநூறு பன்னாட்டு ஆய்வு மையம் அமைப்பதற்கு ரூபாய் நூறு கோடி தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருப்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. அதேவேளை அந்த பன்னாட்டு ஆய்வு மைய கட்டடங்களை இப்பொழுது உள்ள வடலூர் சத்தியஞான சபை திடலில் பெருவெளியில் எழுபது ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்போவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. அந்த பெருவெளி என்பது வள்ளலாரால் விரும்பி இறைவன் பெருவெளி நடனமா நடமாடும் இடம் என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் அந்த திடல் பெருவெளி என்பதுதான் வள்ளலார் அன்பர்கள் லட்சக்கணக்கில் கூடுவதற்கு இடம் தந்து கொண்டிருக்கிறது. தைப்பூச நாளில் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மக்கள் கூடுகிறார்கள். அந்த பெருவெளியில் அந்த திடல் என்று பயன்படுத்திவிட்டால் மக்கள் நின்று வழிபட, தர்மசாலையில் நின்று உணவருந்த, உட்கார்ந்து உணவருந்த வழியே இல்லாமல் போய்விடும். வள்ளலார் நோக்கத்துக்கு எதிராக இது அமைந்துவிடும். எனவே அன்பு கூர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை வள்ளலார் சத்தியஞான சபை வடலூர் பெருவெளியில் இந்த பன்னாட்டு மையத்தை கட்டும் திட்டத்தை மாற்றி அமைத்து வேறு இடத்தில், பக்கத்திலே அருகாமையிலே உள்ள வேறு அரசு புறம்போக்கு இடத்திலோ அல்லது தனியாரிடம் விலைக்கு வாங்கியோ அந்த திட்டத்தை இந்த எழுபது ஏக்கர் பரப்பில் மையம் கட்டுவதை சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும். வடலூரில் வள்ளலார் திடலில் அந்த கட்டுமானங்களை அமைக்கக்கூடாது என்று வள்ளலார் அன்பர்கள் பலரும் கோரி வருகிறோம். தமிழ் தேசிய பேரியக்கமும் அந்த கோரிக்கையை அரசுக்கு வைத்திருக்கிறது. வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை ஆகிய அமைப்புகளும் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அவர்களிடம் மனு கொடுத்து மாற்று திட்டத்தை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடலூர் மஞ்சக்குப்பத்தில் திடலில் இந்த கோரிக்கையை முன்வைத்து பெருந்திரள் உண்ணா போராட்டம் நடக்க இருக்கிறது. தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து வள்ளலார் அன்பர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்கள். எனவே இந்த கோரிக்கைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வள்ளலார் வடலூர் திடலில் கட்டுவதை திட்டத்தை மாற்றி வேறு இடத்தில் அந்த பன்னாட்டு மையத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல.